போலி ஆவணங்களை உருவாக்கி காண்பித்து மருத்துவர் என அறிமுகப்படுத்தி கனடாவில் உள்ள ஒருவரிடம் 1,42,00,000 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் ஒருவர் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜகத் விசாந்தவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோயன் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தைச் சேர்ந்தவர் என்றும் 29 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதிசொகுசு காரொன்றும் 15 பவுன் நகைகளும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 5 கைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் அடையாள அட்டையையும் உருவாக்கியுள்ளார். அவற்றை கொண்டே அவர் மோசடிகளை மேற்கொண்டுள்ளார். கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதனால் வெளிநாடு செல்ல உள்ளேன் என்றும் கதை விட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நகர பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளது என்று தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதை 1,42,00,000 விலை பேசியிருக்கின்றார். அதை நம்பி கனடாவிலிருந்து உண்டியல் மூலமும் வங்கிக் கணக்கின் ஊடாகவும் 1,42,00,000 ரூபாய் கைமாறியுள்ளது. பின்னர் இவர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடா தரப்பு இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தனர். அதனை அடுத்து யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்தாவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோயன் தலைமையிலான போலீஸ் குழு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் யாழ்ப்பாணம் நகர பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். சந்தேக நபர் சுமார் 1.5 கோடி ரூபாவிற்கும் மேல் பெறுமதியான அதிசொகுசு காருடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் இருந்து கை செலவுக்காக வைத்திருந்த 5 லட்சம் ரூபாய் பணமும் அவர் அணிய வைத்திருந்த 15 பவுன் நகைகளும் 5 கைபேசிகளும் வங்கி அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் என்று போலீஸ் தகவல்கள் தெரிவித்துள்ளன. ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை மேற்கொள்கின்றேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் வெளிவரலாம் என்றும் நம்பப்படுகின்றது.